வெள்ள கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க கூட்டணி தேவைதான் ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும் பாருங்க கொடி பறக்குது சொல்லி போட்டாங்க எழுச்சி ஆரவாரம் ஸ்டாலின் அவர்களே கொமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சுக்கிட்டு போது உணவுடைய திட்டம் நிறைவேறாது ஆகாயத்தில் கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டு அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும் உங்களுடைய ஆட்சியில் மக்கள் கட்ட பலன் என்ன துன்பம் துயரம் வேதனை மக்கள் கண்டாங்க கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க கூட்டணி தேவைதான் ஆனா அண்ணா அதிமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும் பாருங்க கொடி பறக்குது வேணாரு சொல்லி போட்டாங்க எழுச்சி ஆரவாரம் சாரி அவர்களே கோமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சுக்கிட்டு போது உணவுடைய திட்டம் நிறைவேறாது ஆகாயத்தில் கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கிறீங்க அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும் உங்களுடைய ஆட்சியில் மக்கள் கண்ட பலன் என்ன துன்பம் துயரம் வேதனை எத்தனை மக்கள் கண்டாங்க வெள்ளுகின்ற கூட்டணி நம் தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி திரு அவர்களே நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க கூட்டணி தேவதா ஆனா அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும் பாருங்க கொடி பறக்குது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க எழுச்சி ஆரவாரம் சாரி அவர்களே கோமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சுக்கிட்டு போது உணவுடைய திட்டம் நிறைவேறாது ஆகாயத்தில் கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கிறீங்க அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும் ஆட்சியில் மக்கள் கண்ட பலன் என்ன துன்பம் துயரம் வேதனை மக்கள் கண்டாங்க வெள்ளிக்கிட்ட கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க கூட்டணி தேவைதான் ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்க போடுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும் பாருங்க கொடி பறக்குது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க ஆரவாரம் ஸ்டாலின் அவர்களே பணத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவார செவிய தொலைச்சிக்கிட்டு போகுது திட்டம் நிறைவேறாது ஆகாயத்தில் கோட்டை கட்டி கனவு கண்டு கிட்ட அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும் உங்களுடைய ஆட்சியில் மக்கள் கண்ட பலன் என்ன துன்பம் துயரம் வேதனை மக்கள் கண்டாங்க வெள்ளிக்கின்ற கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க கூட்டணி தேவைதான் ஆனா திமுக தலைமையிலே அமைக்க போடுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும் பாருங்க கொடி பறக்குது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க ஆரவாரம் ஸ்டாலின் அவர்களே பணத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவார செவிய தொலை போது ஆகாயத்தில் கோட்டை கட்டி கனவு கண்டு அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும் உங்களுடைய ஆட்சியில் மக்கள் கண்ட பலன் என்ன துன்பம் துயரம் வேதனை மக்கள் கண்டாங்க வெள்ளிக்கின்ற கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி ஸ்டாலின் அவர்களே நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க கூட்டணி தேவைதான் ஆனா அண்ணா அதிமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும் பாருங்க கொடி பறக்குது சொல்லி போட்டாங்க ஆரோவின் அவர்களே

எத்தனை மக்கள் கண்டாங்க